குலதெய்வ கோயில்.
பாருங்க கைஸ், காதல் ஜோடிக ஜாலியாக இருக்காங்க. நான் வாங்க போகலாம், அவ்வளோதான் செட் ப்ராப்பர்ட்டி.
பெருசா முகம் பார்க்க போறோம். அங்க பாரு, ஒருத்தர் வந்து அங்க நின்றுக்காரு.
நீங்க என்ன வாங்குனீங்கனாலும் வீட்டுக்குள்ள போற வரைக்கும் உங்க கையில இருக்கும். வீட்டுக்குள்ள போகும்போது பூட்டை திறக்கும் போது இது கீழே கிடக்கும்.
ஹாய் ஃபேம், எல்லாத்துக்கும் ஹாப்பி மார்னிங். ஓகே, காலையில் 5:30 மணி. இப்போது நான் குளிச்சு ரெடியாக இருக்கேன் அப்படின்னா எங்கேவா இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ போகலாம் வாங்க. போக போக நான் இடத்த காமிக்கிறேன். இந்த விலாக் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான விலாகாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, குட்டி முதல்ல எழுப்பலாம். ஆக்சுவலி குட்டி பாவம் என் கூட தான் தூங்கினா. இன்றைக்கி ரெடியாகி படுத்து எப்படி இருக்கான்னு பார்க்கணுமா? இப்படி யாராவது தூங்குவாங்களா? ஆனால் குட்டி தூங்குவா.
இப்படியே நின்றுட்டு இருந்தா போக வேண்டாமா? அங்க பாரு.
என் வாழ்க்கையில் சூரியன் வந்தக்கப்புறம் தான் எழுந்திரிச்சிருக்கேன். சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சா உலகம் இப்படி தான் இருக்கும்னு 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் எனக்கு திருப்பி ஞாபகம் வருது.
தெரிஞ்சிருச்சு தானே.
அதில் பெரும் படுறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா.
செல்ல குட்டியே எந்திரிடி பட்டு.
காசுக்குட்டி எந்திரிங்க, எந்திரிங்க தங்கம், எங்க எந்திரிங்க.
அம்முடி தங்கம்மா, அம்முடி அம்மு காசு.
வேற.
சரி இங்க பாரு, ஒன்று ஒன்று கேட்குறேன்.
மாமா கேக்குறேன்,
பார்க்கறதுக்கு எது அழகா இருக்கு? அந்த சூரியன் அழகா இருக்கா, இல்லை கார் அழகா இருக்கா, இல்லை நான் அழகா இருக்கேண்ணா,
அந்த சன் அழகா இருக்கா, மாமா அழகா இருக்கானா, கார் அழகா இருக்கா, யாரு?
இல்லை அம்மாவா?
சென்னுக்காய்.
சாவு சாவும்ல
அப்ப நானு ரோட்டுக்கு போட்டா தெருவுக்கு போறேன்.
செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ சாவும்ல செத்த பையல.
அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணக்கூடாது.
டேரக்டா கிருஷ்ணா, அவ கிருஷ்ணா தான் பாக்குறா. சரியா, உன்ன மாதிரி நாடகம் பார்க்கல. எங்க மாமா பொங்கல் சாப்பிட்றாரு, சூர்யா இட்லி சாப்பிட்றா. ஆனா நான் மட்டும் தான் எப்பவுமே தனியா ஒன்று சாப்பிடுவேன், அதான் பூரி.
East or west, food is the best.
FM இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கையோடி இப்போ நாங்கள் எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போறோம்னு தெரியுமா?
குலதெய்வ கோயில், குலதெய்வ கோயிலுக்கு, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு.
எந்த கோவில்? ஆக்சுவலி சூர்யா வந்து 2017 வரைக்கும் நானும் அவளும் ஒரே குலதெய்வ கோயில் தான் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். அவள் கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் பொண்ணு அல்லவா, அதனால வந்து இப்போ அவளுக்கும் தனி ஒரு குலதெய்வ கோயிலுக்கு.
ஐயா ஒத்துக்கவே மாட்டேன்.
அதுக்கு
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கறவங்க இந்த இடம் நல்லா ஞாபகம் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா சானுக்கு மொட்டை அடித்த இடம். காது குத்து இங்கே தான் வச்சோம். உனக்கு மொட்டை அடித்த இடம் தாங்கம்மா இது, தெரியுமா? இங்கே தான் மொட்டை அடித்தோம். இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே மொட்டை அடித்தோம். இங்கே உட்கார வச்சு என் மடியில் உட்கார வச்சு மொட்டை அடித்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள சாமி கும்பிட்டோம். அந்த இடம் இருக்குல்ல, அங்கே தான் உன்னை என் மடியில் உட்கார வச்சு உனக்கு மொட்டை அடிச்சாங்க. ஞாபகம் இருக்கா? நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஃபுல்லா ஹேர் அப்படியே இப்படி பண்ணாங்க.
யார் மடியில் உட்கார வச்சு பண்ணாங்க?
நீ.
நான் யார் உனக்கு?
மாமா.
என்ன மாமா? சரி, அம்மாக்கு நான் யாரு?
அக்கா.
அம்மாக்கு நான் அக்காவா?
டே பரமா.
எனக்கு தாண்டி அம்மா அக்கா. அம்மாக்கு நான் யாரு?
தம்பி.
ஐயோ, எனக்கு நீ யாரு? நான் உனக்கு மாமா.
மாமா.
எனக்கு நீ யாரு?
தங்க. உசுறு உசுறு.
யாரு?
உசுறு.
ஐயோ, என் உசுறு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேம், என்னை வந்து இப்படி நிற்க சொல்கிறான்.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நான் வந்து சாமி என்னை சுற்றிட்டு இருக்கா அவ. அட
நீதான் நீதான் நான் தம்பி பண்ண நீ.
சரி சரி, இப்போ வந்து அவ சாமியாமா. ஓகே,
காலை தொட்டு.
காலை தொட்டு கும்பிடுமா?
ஆமா.
காலையில் வாடா குலதெய்வ கோயில் போகணும் சேலம் வரைக்கும் தான். எனக்கு அப்போ புரியல, இப்போ தான் தெரியுது. கேமராமேன் தூக்கி விட்ருக்கானு. கப்புள்ஸாக வேண்டி விளக்கேற்றுறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் நான் எப்போ விளக்கேற்றுறது?
நக்கு செத்த பையல.
பாருங்க கைஸ், காதல் ஜோடிக ஜாலியாக நான் எடுக்குன்னு தெரிஞ்சிருச்சு, ஜாலியாக இருக்காங்க. ஆனால் நான் இங்கே பாருங்க, கைப்பிடிங்க, வாங்க போகலாம். அவ்வளோதான், செட் ப்ராப்பர்ட்டி. நம்ம எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவா. அவ்வளோதான். இதான்டா சிங்கிள்ஸோட வேதனை வாழ்க்கை.
உங்களுக்கு டெய்லி ரொட்டீன் vlog வேணும்னா சொல்லுங்க, நம்ம பண்ணலாம். வேணுங்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஃபேம், இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் முடிஞ்சிச்சு, குலதெய்வ கோயில். இப்போ வந்து நாங்கள் முருகரை பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம்?
பெருசா முகம் பார்க்க போறோம்.
ஆமாம், வாங்க காமிக்கிறேன் தலைவனை. காய்ஸ் இங்கே பாருங்க, சானு அந்த மேலே நாங்கள் லிஃப்ட்டுக்கு போய் அது பேர் என்னது, ஏதோ ஊற்றணுமே, அபிஷேகம், தேங்காயடா பன்னீர் ஊற்றுறோம்.
பன்னீர் அபிஷேகம், சட்னி பன்னீர் அபிஷேகம்.
கப்புள்ஸ் எங்கே போனாலும் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கடா. டே, நம்ம மட்டும்தான் சாணுமா தனியாக என்ஜாய் பண்ணுறோம். போ, நம்ம வாழ்க்கையே அப்படிதான்.
சரி, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
இது ஆக்சுவலி இந்த முருகர் இருக்கார்ல, இது கட்டும் போது நான் இங்கே தான் இருந்தேன். என்னை தான் கூப்பிட்டாங்க மேலே வந்து டிசைன் பண்ணுறதுக்கு. எனக்கு அப்போ டைம் இல்லாதனால நான் வர முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் கூப்பிடுவாங்க, அப்போ நீ வா சரியா? ஆ
அங்க பாரு, ஒருத்தர் வந்து அங்க நின்றுக்காரு.
நீ ஏன்டி அடிக்கடி மூட் ஸ்விங் ஆயிடுறா?
போடா போடலங்க.
சூர்யா வேண்டிட்டுக்கா, அடுத்து என் தம்பி எப்படியோ ஒரு படத்தில் நடிச்சிடணும், சானும் அடுத்த படத்தில் கமிட் ஆயிடணும், நானும் ஒரு யூடியூப் சேனல் குக்கிங் சேனல் ஆரம்பித்து தமிழ்நாட்டிலே டாப் குக்கிங் சேனலாக வரணும் அப்படின்னு சூர்யா வேண்டிட்டுக்கா. அது போய் இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
காய்ஸ், நாங்கள் வாங்கிட்டு வந்ததுலேயே ரொம்ப ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். அது என்ன பொருள்னா, இதா
Chicken
இது வாங்கினது எதுக்குன்னு எங்களுக்கு தெரியல.
chicken
ஆனால் சூர்யா வந்தால் பொழக்க போறா எங்களை. எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்லியான ஒரு பொம்மை தான் வாங்கியிருக்கேன், அம்யூஸ்மெண்ட் பார்க்.
நீங்கள் என்ன வாங்குனீங்கனாலும் வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் உங்கள் கையில் இருக்கும். வீட்டுக்குள்ளே போகும்போது பூட்டை திறக்கும் போது இது கீழே கிடக்கும்.
ஓகே ஃபேம், இப்போ சாப்பிட்டு நம்ம வந்து கோயம்புத்தூர் போகிறோம். சேலத்தில் சரியான வெயில் பொழக்குது. சேலத்தில் இருக்கிறவங்க யாராவது பார்க்குறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன சூர்யா என்ன இங்கே பண்ணிருக்கா? சூர்யா நீ என்ன இங்கே எதாவது பண்ணிருக்க?
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
3 hours later.
Please இறக்குங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
ஏன்
எப்போ பாரு இது ரெண்டு இப்படி தூங்கிட்டே இருக்கேன், மனசாட்சி இல்லாமல் என்ன பண்ணுறது?
தூக்கம் தான் தூங்க தானே செய்வாங்க.
இல்லை எனக்கு புரியல.
தூக்கம் வந்திருக்கும் தூங்குவாங்க.
ஏங்க எவ்வளோ நேரங்க, 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் இருக்குமா போயிட்டு வந்து தூங்கிக்கிட்டே இருக்கான் இவன்.
ஆமாம்.
எப்பா பாருங்க ஃபேம், எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. அவ அதுக்கு மேலே ரெண்டு பேரும். அது கால் நீட்டி தலைவன் கால் நீட்டி தூங்கிட்டு இருக்காரு, கால் நீட்டி. ஃபேஸ் பார்த்துக்கோங்க ஃபேம், ஃபேஸ் பார்த்துக்கோங்க. ஐயோ எடிட் அவன் தானே பண்ணுறான், எடிட் பண்ணிடுவானே.
நாங்கெல்லாம் அப்பவே அந்த மாதிரி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேரும் பண்ணுங்கள்.
I love you.